Welcome to Vani வீட்டு சமையல். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி. இந்த பஜ்ஜி சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பெரிய சைஸ் கத்திரிக்காவாக பார்த்து எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் அப்படி எண்ணெய் பூசிட்டு அப்படியே நெருப்பில் வச்சு சுட்டுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கருப்பாக சுடணும். இப்படி தொட்டால் பஞ்சு மாதிரி இருக்கணும். அப்போ தான் உள்ள கத்திரிக்காய் வேகும். ஓகேவா? அந்த மாதிரி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கத்திரிக்காவை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு வெங்காயம் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுப்பே தேவையில்லைங்க இதுக்கு. சுட்டு எடுத்துகிட்டு தோல் உரிச்சிட்டு அதுக்குள்ளே ஏதாவது பூச்சி இருந்தால் பார்த்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அது இல்லாமல் பார்த்து நல்ல கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி கரைசல், உப்பு, மஞ்சத்தூள், இவ்வளோதாங்க. இதை எல்லாமே தோல் உரிச்சிட்டு நல்லா கையிலேயே பிசைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு அப்புறமா இதெல்லாம் சேர்த்து கலந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காவும் தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி பிரித்து பார்த்துட்டா ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது. எல்லா கத்திரிக்காவும் சூப்பராக இருக்குங்க. இது நாட்டு கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கு. இது எல்லாமே இப்படி எல்லாத்தையுமே இப்படி மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்குலாம் மசிக்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லாத்தையும் மசிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் இல்லாமல் நல்லா மசிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். இதில் இதுக்கு தேவையான அளவு புளி கரைசல் அப்படி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். திக்காக கரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, உப்பு, மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு காமிக்கிறேன். இவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. ஒரு தாளிப்பு கொடுத்துட்டேன். ஒன்றும் இல்லை, கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், இவ்வளோதான். இதெல்லாம் தாளிச்சிட்டிங்கன்னா சூப்பரான பஜ்ஜி ரெடி. சாப்பாட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். நம்ம இந்த பஜ்ஜி செய்யும் போதே வீடெல்லாம் அவ்வளோ மணக்குங்க, அவ்வளோ வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி உங்களுக்கு தேவையான நிறையா சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.